இந்த உலகத்துல பாதி ஆம்பளைங்க பொம்பளைங்க பேச்சை கேட்டுட்டு முடிவெடுக்கிறவங்க தான். அதுக்கு அந்த சர்க்குணமும் விதிவிலக்கு இல்லை. நான் உறுதியா சொல்றேன், உங்க அக்கா ஓகே சொல்லி தான் அவர் இதை செஞ்சிருக்காரு. அதை மட்டும் நீ ஒத்துக்கிட்டா நான் உன் கூட எவ்வளோ நேரம் வேணும்னாலும் பேச ரெடியா இருக்கேன்.
சத்தியமா சொல்றேன், அக்காவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இதான் உண்மை. நீங்க இத நம்புறதும் நம்பாததும் உங்க விருப்பம். நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி அக்கா எதுவுமே செய்யல. அத மட்டும் நான் உறுதியா சொல்ல முடியும். என்ன கிளம்பிட்டீங்க?
நான் உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அடுத்த மீட்டிங்ல பார்க்கலாம்.
ப்ரெஷர் ரொம்ப ஹையா இருக்கு. இவ்வளோ நாளா கண்ட்ரோலா தானே இருந்துச்சு.
ஏன் டாக்டர், அம்மாக்கு ஏதாவது சீரியஸா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா இவங்க வயசுக்கு இது கொஞ்சம் ஜாஸ்தி தான். இப்படி ப்ரெஷர் அதிகமானா ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்கு. மேடம், நீங்க கொஞ்ச நாளைக்கு இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மனசுல ஏத்திக்காம ரிலாக்ஸா இருங்க. இல்லனா உங்க உடம்புக்கு தான் பிரச்சனை ஆயிடும். டேப்லெட்ஸ் எழுதி தரேன், அதை ரெகுலரா எடுத்துக்கோங்க. வேற எதுவும்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்க. அவங்க கொஞ்ச நேரம் தூங்கட்டும், யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வரேன்.
சரிங்க டாக்டர். அம்மா, நீங்கள் படுத்து தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ம் சரி, வாங்க நம்ம போகலாம்.
இப்ப சந்தோஷமா உனக்கு? என்ன பாக்குற? இதுக்கெல்லாம் காரணமே நீதான்.
ஜோதி, அவளை எதுக்கு கத்துற?
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இவளாலதான் இன்னைக்கு அத்தைக்கு இவ்ளோ பிரஷர் ஏறிச்சு. இவளை யாரு காலங்காத்தால போட்டோ கொண்டு வந்து மாட்ட சொன்னது? அதால இன்னைக்கு அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல? இவ என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அன்னைக்கு எல்லாரோட நிம்மதியும் போச்சு. இன்னைக்கு அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல? இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவளோட அம்மா அப்பா முன்னாடியே போய் சேர்ந்துட்டாங்க போல.
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? சின்ன பொண்ணுக்கிட்ட போய். நீ முதல்ல போ. ஜோதி, கூட்டிட்டு போ.